அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மார்கழி மாதம் பிறக்கப் போகுது. உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்க, கெட்டது விலகி ஓட, மகிழ்ச்சி நிலைத்திருக்க இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாத காரியங்கள் 6, செய்ய வேண்டிய காரியங்கள் 6. ஒவ்வொரு ஆண்டும் இந்த வழிகாட்டுதலை நான் தருவது வழக்கம். இந்த ஆடியோவை முழுமையாக கேட்டு நம்பிக்கையுள்ளோர் இதை பின்பற்றுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவை. மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் நீராடுவது என்பது குடும்பத்திற்கும் உடலுக்கும் நல்லது. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி தீபமேற்றி இறை வழிபாடு பண்ணுங்க. அல்லது குறைந்தபட்சம் நீராடி இறைவனை மனதில் ஒரு சில வினாடிகள் சிந்தனை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அடுத்ததாக இந்த மார்கழி மாதம் முழுவதும் சைவமாக இருங்கள். இந்த மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளும் சூரிய தரிசனத்தை பாருங்கள். சூரிய உதயமாகும் நேரத்தில் சூரிய தரிசனத்தை பாருங்க. அல்லது கொஞ்சம் முன்ன பின்ன நேரம் இருந்தாலும் காலையில சூரிய தரிசனத்தை பார்க்கறது உடலுக்கும் குடும்பத்திற்கும் நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மார்கழி மாதத்துல ஆண்டாள் அருளிய திருப்பாவை படியுங்கள் அல்லது கேளுங்கள். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பாடுங்கள் அல்லது கேளுங்கள். இந்த மார்கழி மாதம் முழுவதும் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள், அலைப்பாய விடாதீர்கள். தினமும் உங்கள் வீட்டில் காலை மாலை தீபம் ஏற்றுவதை பழக்கமாக வைத்திருங்கள். இந்த மார்கழி மாதம் என்பது ரொம்ப புனிதமான ஒரு மாதம், தேவர்களின் பிரம்ம முகூர்த்த நேரம். எனவே இந்த மார்கழி மாதத்தில் முழு இறை சிந்தனையோடு இருப்பது குடும்பத்திற்கு நல்லது. இந்த மார்கழி மாதம் முழுவதையும் உங்களை இறை சிந்தனையோடு வைத்திருக்க நமது ஆனந்தொலி அறக்கட்டளை மார்கழி மாத இறை வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றோம். இந்த குழு 16/12/2025 முதல் 14/1/2026 வரை மார்கழி மாதம் 30 நாளும் செயல்படும். 30 நாளும் இந்த குழுவில் தினமும் ஒரு வழிபாடு, மிக மிக எளிய வழிபாடு, சிவனையும் பெருமாளையும், அதாவது ஹரியையும் அரணையும் இணைத்து செய்ய வேண்டிய எளிய வழிபாடு, தீப வழிபாடு சொல்லித்தர போறேன். தீட்டு சமயத்தில் என்ன பண்ணணும், எப்படி அந்த இறைசக்தியை பெறணுங்கிற சூட்சமத்தையும் சொல்லித்தர போறேன். இந்த குழுவுக்கு கட்டணம் 351 ரூபாய். டிஸ்பிளேல எனது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு பணம் கட்டிட்டு டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லிட்டீங்கன்னா இந்த குழுவினுடைய லிங்க் உங்களுக்கு வழங்கப்படும். மார்கழி மாதம் முழுவதும் இறை சிந்தனையோடு இருக்க ஒரு அற்புத இறை வழிபாட்டு குழு வாருங்கள். மார்கழி மாதம் செய்யக்கூடாதவை: இரவு நேரத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. மார்கழி அதிகாலை எழுந்து கோலம் போடுவதற்கு சங்கடப்பட்டுட்டு அல்லது குளிர் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டிட்டு இரவே கோலம் போட்டு வச்சிருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. அதிகாலையில் கோலம் போடுங்கள், மாலை நேரத்தில் கோலம் போடுங்கள். மார்கழி மாதம் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும். வீடு கட்ட தொடங்குதல், விதை விதைத்தல், வேறு எந்த சுபகாரியமாக இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் செய்யாமல் தவிருங்கள். காரணம், மார்கழி மாதம் இறை சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக நமது முன்னோர்கள் காட்டிய வழிமுறை இது. அடுத்ததாக மார்கழி மாதம் வீடு மாறாதீர்கள். வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் மார்கழி மாதம் மாறுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். மார்கழி மாதம் எக்காரத்தை கொண்டு வீட்டில் அசைவ உணவு சமைக்காதீர்கள். வெளியவும் அசைவ உணவு சாப்பிடாம இருக்க முயற்சி பண்ணுங்க. மார்கழி மாதத்தில் பகல் நேரத்தில் தாம்பத்தியம் கூடவே கூடாது. மார்கழி மாதத்தில் யாருடனும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் முழு இறை சிந்தனையோடு இருந்தால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தடுத்து நிறைய ஆடியோ பதிவுகள் தரப்போகிறேன். மார்கழி மாதத்தில் கோலம் போடும் சூட்சமம் மற்றும் மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசன வழிபாடு, வைகுண்ட ஏகாதசி வழிபாடு, இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவலை தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவிட போகிறேன். தொடர்ந்து பாருங்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புத அறிவிப்பு. 1 வயது முதல் 26 வயது வரை இருக்கக்கூடிய நமது பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் கண்டங்களும் தோஷங்களும் வராமல் இருக்க ஸ்ரீ மகா கால பைரவர் பால ரக்ஷை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். 6 வருடத்துக்கு பாதுகாப்பு தரும். அதை போலவே 26 வயது முதல் 50 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என அத்துணை பேருக்கும் 3 ஆண்டுகளுக்கு எந்தவித பாதிப்புகளும் கெட்ட சக்திகளும் வராமல் இருப்பதற்காக பகலாமுகி ரக்ஷை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு யாருக்கு இந்த ரக்ஷை வேணும், அவங்க பேர் வயது சொன்னீங்கன்னா இந்த ரக்ஷையினுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன், பயன்படுத்தும் விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.